பசி என்று வந்தால் உணவை சமைத்து இலையில் போடுவோம் நீங்கள் பகையோடு நின்றால் உன் தலையை திருகி உணவாய் சமைத்து உனக்கே படையலிடுவோம் ஆண்ட பரம்பரை நாங்களடா எம்மை அடிமைப்படுத்த நீ யாரடா தூங்கும் புலிகள் துயில் கலைந்தோம் இனி எழுவவங்க யாவரும் பிரபாகரன் வம்சமடா தமிழுக்கும் தமிழனுக்கும் தலைவனுக்கும் எங்கள் அண்ணன் சீமானுக்கும் தலைவனுக்கும் ஹைட்ரோ கார்பனை நிறுத்திவிடு இல்லை தமிழனை தனியே பிரித்துக் கொடு மோடி மஸ்தான் வேலையெல்லாம் இனி தமிழ்நாட்டில் தடுத்து நிறுத்திவிடு ஆதி மனித பிறப்படா நாங்கள் அடங்க கூட்டடா உரிமையடா இதில் காவேரி மேலாண்மை உரிமை பதித்தாய் எங்கள் காலில் உயிர் பால் குடித்தாய் கூடங்களும் நிலம் பதித்தாய் என் உழவன் வீட்டில் உயிர்கொலை புரிந்தாய் பசி என்று வந்தால் உணவை சமைத்து இலையில் போடுவோம் நீங்கள் பகையோடு நின்றால் உன் தலையை ஆண்ட பரம்பரை நாங்களடா எம்மை அடிமைப்படுத்த நீ யாரடா தூங்கும் புலிகள் துயில் கலைந்தோம் இனி எழுபவன் யாவரும் பிரபாகரன் வம்சமடா நன்றி வணக்கம் நாம் தமிழ்